Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதாவது சர்வதேச யோக்கிய சிகாமணி, அது ரொம்ப ரொம்ப பெரிய யோக்கியம் அது. அந்த யோக்கியன் வந்து என்ன செய்தார் அப்படின்னா, மதுபான கொள்கை, அதில் வந்து ஒரு கொள்கையை, புது கொள்கையை ஒன்று வகுத்தார். அந்த கொள்கையின் மூலமாக கொள்ளையடிச்சார். அந்த கொள்ளையடிச்சதில் வந்து வச எசக்கு பெசக்காக மாட்டிக்கிட்டார் ஆதாரத்தோட. அதுக்கு வந்து காரணம் அங்கே இருந்த கவர்னர். அவர் வந்து சிபிஐ விசாரணை, அப்புறம் வந்து என்ஐஏ விசாரணை, அமலாக்கத்துறை விசாரணை, வருமான வரித்துறை எல்லாத்துக்கும் போட்டு எல்லா துறையும் சேர்ந்து போட்டு கிளறி எடுத்ததில், நுங்கு எடுத்ததில் அமலாக்கத்துறை இந்த அதாவது சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை எல்லாம் தூக்கி எடுத்ததில் நூறு கோடி ரூபாய் வந்து ஆதாரபூர்வமாக சிக்கிட்டு, நூறு கோடி ரூபாய் வந்து இதில் லஞ்சம் வாங்கினதும் நிரூபிக்கப்பட்டுது, ஆதாரங்கள் சிக்கி போச்சுது. இதுக்கு வந்து அவருக்கு வந்து இது கொடுத்தாங்க, சம்மன் அனுப்புனாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது தடவை அனுப்பின பிறகு கடைசியில் வந்து மாட்டினார். மாட்டிட்டு அப்போ விசாரணைக்கு வரல, நேரில் போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போன பிறகு கோர்ட்டில் போன உடனே அந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணாங்க. அப்போ தான் தெரிஞ்சது இவர் வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து உளவு பார்க்கும் ரகசிய தொ நவீன தொழில்நுட்ப இதெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கியிருக்காரு, கருவிகளெல்லாம். உளவு பார்க்கக்கூடிய கருவி இவருக்கு எதுக்கு? ஆனால் அந்த நாட்டுக்காரன் உஷார், இஸ்ரேலுக்காரன் பார்த்தீங்களா, அவன் தெளிவாக இருக்கான். உடனே பார்த்தா ஒரு நாடு தாங்க எங்கிட்ட அக்ரிமெண்ட் போட முடியும், ஒரு நாட்டிலுடைய ஒரு மாநிலத்தினுடைய ஒரு குட்டி உண்டு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்லாம் அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் கொடுக்கறது இல்லை, நாட்டோட நாடு தான் நாங்கள் ஒப்பந்தம் போட முடியும், அது அடிப்படையில் தான் இந்த பொருட்களை இதெல்லாம் பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது, அதில் தான் நாங்கள் விற்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க ரிஜ இவருடைய இவர் கேட்டிருந்ததை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உடனே இந்த ஆள் என்ன பண்ணார்னா, நேரே அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதினார். உள்துறை அமைச்சருங்கிற அடிப்படையில் எங்களுக்கு வந்து உளவு பார்க்கணும், உளவு பார்க்கக்கூடிய கருவியெல்லாம் எங்களுக்கு வேணும், அதனால இஸ்ரேலில் நாங்கள் வாங்க போகிறோம், அதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும். இவர் யாரை உளவு பார்க்கறதுக்கு? அமலாக்கத்துறையை உளவு பார்த்துருக்கார் யோக்கியர். அந்த இதுல இருந்து எல்லாமே சிக்கி போச்சு. அப்புறம் தேச துரோக செயல்பட்ட செயல் தேக்க தேசத்துக்கு துரோகம் செய்த அந்த செயல்களில் ஈடுபட்டதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் எக்கு தப்பா மாட்டிக்கிட்டு இதை நீதிபதிக்கிட்ட இந்த ஆதாரங்களெல்லாம் வந்து சப்மிட் பண்ண உடனே நீதிபதி என்ன கேட்டாங்க, கேட்ட ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஏன் கைது பண்ணாங்க, இவ்வளவு நாள் ஏன் தாமதம் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து மிகப்பெரிய தப்பெல்லாம் பண்ணி வச்சுட்டு ரொம்ப பரம யோக்கியம் மாதிரி இன்னமும் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணவே இல்லை. இவர் முதல் ஆள் இல்லை இந்த கேஸில், ஏற்கனவே ஒரு பத்து பன்னெண்டு பேர் உள்ளதான் கிடக்குறாங்க. அதில் வந்து துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவும் ஏற்கனவே ஜெயிலில் தான் களி தின்னுட்டு கிடக்கு, திகார் ஜெயிலில். கடைசியாக முதலமைச்சரையும் பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. அங்கே ஒரு தான் நேர்மையானவராக இருந்தால் ஒரு குற்றச்சாட்டு மேலே வந்த உடனே அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அந்த குற்றச்சாட்டை நிரூபித்து நான் நிரபராதிங்கிறத நிரூபிச்சுட்டு பதவிக்கு வரணும், அதான் முறை. ஆனால் அது வந்து இந்த எத்துவாளிகள்கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்?
மு க ஸ்டாலின் எப்படி எதிர்பார்ப்பீங்க? மு க ஸ்டாலின் அப்படிப்பட்ட ஒரு யோக்கிய சிகாமணியா இருந்திருந்தனா செந்தில் பாலாஜியை வந்து அந்த ஜெ- ஜெயிலுக்கு கொண்டு போன உடனே அந்த பதவியிலிருந்து தூக்கியிருப்பாங்க. அதே பேட்டர்ன் அப்படியே ஜெயில இருந்து இருக்கிறது வரைக்கும் இருந்து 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 வேற வழியே இல்லை. இருநூத்தி முப்பத்தி மூணு முப்பதுக்கு நாட்களை கடந்து நீங்க இருக்கீங்களே, ஒரு சாதாரண ஒரு கிளர்க்கு வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு குற்றச்சாட்டுல ஈடு குற்றச்சாட்டுக்கு ஆளாயிட்டாருன்னு அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அவரை சஸ்பெண்ட் பண்றீங்க, அந்த பதவியில இருந்து தூக்கிடுறீங்க. ஆனா இவரை மட்டும் ஒரு அமைச்சர் பதவியில இன்னமும் ஏன் வச்சிருக்கேன்னு கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு இனிமே வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு தான் அவருடைய பஜனை ப- பதவியை வந்து பறிச்சாங்க. ஆனா டெல்லி முதலமைச்சர் அப்படி இல்லை, இதை பார்த்து கத்துக்கிட்டார். ஐஐஎம் படிச்சவர் பார்த்தீங்களா, ரொம்ப அறிவு மேதாவி பார்த்தீங்களா. அதனால இன்னைக்கு வரைக்கும் பதவியை ராஜினாமா பண்ணாம உள்ள போய் கிடந்து சும்மா கிடக்கல. அதாவது எனக்கு சுகர் அதிகமாயிட்டு நீ காணிக்கணுங்கிறதுக்காக எந்த எந்த இனிப்புகளை தின்னா சுகர் எக்கு தப்பா ஏறுமோ அதையெல்லாம் வாங்கி வாங்கி வாண்டாடா தின்னு அந்த இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லை என்ன வெளியே விடுங்கன்னு சொல்லலாம்ல. இதுக்கு ஏன்டா கேட்டா நீங்க அங்கே பாத்ரூம்ல மாவு கட்டு போடணுங்க. இதெல்லாம் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துடுறாருங்க, முடிஞ்சு போச்சுங்க. இதை மாவு கட்டு போட்டு நாலு பிரித்து பிரித்துனீங்கன்னா ஒழுங்கா இருக்க வேண்டியது, அதாவது சரி கிடையாது. இதெல்லாம் கரெக்ட் பண்ணிடணும். ஏன்டா கேட்டால் அதெல்லாம் நீங்கள் நேர்மையானவங்ககிட்ட நேர்மையாக நடக்கணும். இந்த அயோக்கியன்கிட்டலாம் நீங்கள் வந்து வேற மாதிரி ரெண்டாம் கட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட வேண்டியது, அந்த மாவு கட்டு போட்டுடணும், சரியாயிரும். அப்படி வாழ்க்கையில தப்பே பண்ண மாட்டாங்க. கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க, சரியாயிரும். இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு யோக்கிய மாதிரி பொண்டாட்டியை விட்டு அனுதாபம் தேடி அங்கே பாருங்க ஜெயிலுக்குள்ளால இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு, எங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறது என்ன, இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பேருக்கு. அதாவது பி சிதம்பரம்னு ஒருத்தர் கிடக்காரு பார்த்தீங்களா, நம்ம ஒரு ஆள். இந்த ஆள் வந்து இதே மாதிரி திகார் ஜெயிலில் ஒரு நூறு நாள் களி தின்னுட்டு வந்தார். ஊழல்ல மாட்டி களி தின்னுட்டு வந்தார். இன்னும் பழையபடி என்ன கணக்கு முடியலை, மிச்சம் இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. இன்னும் களி தின்னுட்டு வந்தார். விடுதலையாகி வந்தோடனே சென்னையில் அவருக்கு ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. கேவலமான இது கட்சி காங்கிரஸுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஜெயிலுக்கு நீங்க நல்ல நோக்கத்துல ஒருத்தர் போயிட்டு வராரு, ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாரு, நூறு நாள் உண்ணாவிரதம் இருந்தாரு, இல்லை ஐம்பது நாள் இருந்தாரு, ஏதோ ஒன்றா பண்ணாரு, அதுல ஒரு வெற்றி கொண்டாரு, அதனால நீங்க ஒரு இது பண்றீங்க. இல்லைன்னா அந்த நேர்மையான ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க, அதனால விடுதலை வர பாராட்டு ரைட்டு ஏத்துக்கலாம். ஆனா இது ஊழல் கேஸ்ல உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கு. இந்த ஆளுக்கு இங்க ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. இவன் வந்து காங்கிரஸுக்காரன் அதான் செய்வானே, களவாணிகள் அதை தான் செய்யணும்னு வச்சிருங்களேன். அந்த இடத்துல இவர் ஒன்று பேசுறாங்க. யாரு? பி சிதம்பரம் ஒரு வாயில வார்த்தையை அந்த மீ மீட்டிங்ல பேசினார். பேசும்போது ஒரு வா வா ஒரு வாக்கியத்தை சொன்னார். என்னன்னா, வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, நானும் இந்த சிதம்பரமும் நான் ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். எப்படிப்பட்ட யோக்கியம் பாருங்க. வ உ சிதம்பரம் பிள்ளைகிட்ட ஒப்பிட்டு பேசினார். அப்படின்னா இவர் வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை இழிவுபடுத்தினார்னு நான் புரிஞ்சேன் அந்த இடத்துல. அவரு எவ்வளவு, அவரு நாட்டுக்காக எல்லாத்தையும் இழந்தவர், நாட்டுக்காக வீட்டை தியாகம் பண்ணவர் அவரு. இது வீட்டுக்காக நாட்டை அடகம், நாட்டை வித்த கும்பல் இது. இது போய் இருந்துகிட்டு அதான் ஒரே ஒரு கொல்லி தான் இருக்கு கையில. நம்ம ஒரே ஒரு பிள்ளை தான், பையன் தான், கார்த்தி சிதம்பரங்கிற ஒரு கொல்லி தான் இருக்கு அவருக்கு.
அது என்னத்தெல்லாம் திங்க ஆறு அடி இடம் தான் கடைசியில் கிடைக்கும். உங்களுக்கும் ஆறு அடி இடம் தான், அவருக்கும் ஆறு அடி இடம், மொத்தம் பன்னெண்டு அடி இடம் தான் உங்களுக்கு மொத்தத்தில் அப்பனுக்கும் மகனுமே மொத்தத்தை மொத்தமே அவ்வளோதான் கிடைக்கும். மிச்சம்லாம் எவன் எவனா வந்தால் ஆண்டுட்டு போக போகிறாங்க. இதில் எவ்வளோ தான் நீங்கள் எத்தனை தீவுகள் எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க, எத்தனை நாடுகள் எல்லாமோ போய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களா. இதில் ஒரு பெரிய பின்னணி இருக்குது, இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதை பேசுவோம். ஆனால் இந்த ஆள் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். நான் வந்து அதாவது அந்த பாபு சிதம்பரம் பிள்ளை அவர்களும் ஜெயிலுக்கு போயிட்டு தான் வந்தாங்க, நானும் சிதம்பரம் பி சிதம்பரமும் ஜெயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம்னு சொல்லி பேர் மட்டும் அவருக்கு பேரே ஏதோ அவங்க அப்பா தெரியாமல் ஏதோ வச்சுவிட்டார். இவங்க வருங்காலத்தில் பெரிய களவாணியாக வருவார்னு தெரிய வருவார்னு தெரியாமல் வ உ சிதம்பரம் பிள்ளை மாதிரி நல்லவராக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுவிட்டார், சிதம்பரம்னு வச்சுவிட்டாரு. அதை வச்சுட்டு இது எப்படி யோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அலையுது பாருங்க. இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார். அதே மாதிரி தான் இதே பேட்டர்ன் தான் ஜெயிலில் கிடக்கிறது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் கிடக்கிற மாதிரி கம்பிக்கு அங்கே உள்ளால கிடக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு இதன் மூலமாக ஒரு அனுதாபம் கிடைக்கும்னு நம்பி. ஆனால் கர்மா ரொம்ப முக்கியமானது, வல்லமை பெ பெற்றது இப்போ கர்மா. அது வந்து எப்பவுமே வந்து அதுக்கு வேலையை கரெக்டாக செய்யும். இவர் வந்து அண்ணா ஹசாரே கூட இருந்தார், எடுபடி வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் அண்ணா ஹசாரே வந்து ஒரு பெரிய சமூக போராளி, அவர் வந்து ஒரு ஊழலுக்கு எதிராக போராடினார். அதனால ஒரு பெரிய கூட்டம் ஆதரவெல்லாம் பெருகிச்சு. அவருக்கு கூடவே இருக்கிறதுல முதல் ஆள் முதல் ஆளுன்னு அழகாக காமிச்சுக்கிட்டாரு. அவரும் சரி ஒரு நாய் நம்மளை காலை சுற்றிக்கிட்டே வருதுங்கிற மாதிரி அதுக்கு முதுகுல ரொம்ப தட்டி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாரு. அப்படியே அதை அறுவடை பண்ணி ஆட்சி பிடிச்சார், வேற எதுவுமே கிடையாது. அந்த அவரு கூட்டின கூட்டம் அவருக்கு வந்த ஆதரவை வச்சு அப்படியே அறுவடை பண்ணி ஒரு ஐஐஎம் ஸ்டூடெண்ட்டுனா ஐஐடி ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து இப்போ மெத்த படித்தவன், நான் ரொம்ப ஏழ்மை எளிமையானவன் அப்படி இப்படிலாம் சீன் போட்டுட்டு இப்போ நாற்பது கோடி ரூபாயில வீடு <laughs> சீன் போட்டுட்டு, அதாவது பேனை முத கொண்டு இந்த ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பேனாவை தான் வச்சிருப்பாரு. அவ்வளவு அயோக்கியத்தனம், எத்தோழித்தனம். அதான் இவங்க இது கருணாநிதியை பார்த்து நல்லா க கற்றுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறவங்கெல்லாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணி எடுத்து ரொம்ப மக்களை நல்லா ஏமாத்தினார், படித்தவங்களெல்லாம் ஏமாத்தினார். ஏமாற்றி அழகாக வந்தார். வந்துட்டு அதுக்கு பிறகு கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. கொள்ளையடிச்சதுல எல்லாத்தையும் கண்டுபிடிக்கல, ஒரு பார்ட்டு தான், ஒரே ஒரு விஷயம் தான் சிக்கியிருக்கு. அதுக்கே இவங்களால பதில் சொல்ல முடியலை. உடனே இப்போ வந்து அந்த பழைய அந்த ஃபார்முலா படி உடனே அந்த ஒரு பெரிய போராட்டம் நடத்தி பார்த்தாங்க. இந்த காங்கிரஸ், திமுக, களவாணி எல்லாம். இதில் இன்னொரு திருக்கூத்தம் நடந்துச்சு. அதில் வந்து இவரை வெளியிடணும்னு சொல்லி போராடினது யாரெல்லாம் தெரியுமா? கா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி, பினராயி விஜயன், மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, எல்லா களவாணி கூட்டமும் ஒன்று சேர்ந்துட்டு சேர்ந்து எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் போய் ராகுல் காந்தி போய் கேரளாவில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது பினராயி விஜயன் வந்து மிகப்பெரிய மோசடியெல்லாம் பண்ணியிருக்காரு, இன்னும் மோடி அரசாங்கம் ஏன் கைது பண்ணல அவரை?
டெல்லியில எத்துவாளித்தனம் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணி மோசடி பண்ணினதுக்காகத்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள, அது வந்து அமலாக்கத்துறை பிடிச்சி உள்ள போட்டிருக்கு. அப்படி அமலாக்கத்துறை போட்டது தப்பு, நீங்க பழி வாங்குறேன்னு சொல்லி போராட்டம் நடத்தினது ராகுல் காந்தியும் பினராயி விஜயனும் சேர்ந்து தான் பண்ணாங்க. அங்க பண்ணிட்டு இங்க வந்து நின்னுட்டு நீ ஏன் பண்ணலைன்னு கேட்கிறாரு. எவ்வளவு பெரிய டிராமா பாருங்க இதை. அயோக்கியத்தனம் இதெல்லாம், எத்துவாளித்தனம் நம்ம டைலாக்ல சொல்றதா இருந்தா இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. சரி, இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இதை மாதிரி அவங்க வந்து ஒரு டிராமா போட்டு எடுத்து அங்கே பிரச்சாரம் பொண்டாட்டி உடனே களத்துல வந்து அது ஒரு பெரிய தேச சுதந்திரத்துக்கு அப்படி பாடுபட்ட அம்மா மாதிரி ஆஹ் இப்படி கையை வச்சுட்டு இப்படி கையை வச்சுட்டு எல்லாம் வந்து கும்பிட்டுக்கிட்டு அலையுது. ஒரு சீட்டாவது எங்களுக்கு தாங்க, என் மாப்பிள்ளைய பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க, அதனால எனக்கு நல்ல காரியத்துக்கு ஜெயில் போனால் பரவாயில்ல, கொள்ளை அடிச்சுட்டுலாம் போயிருக்கிற மாப்பிள்ளை, இவங்களெல்லாம் நடுத்தருவில் வந்து சுட்டு கொல்லணுங்க. அரபு நாட்டு சட்டத்தை கொஞ்சம் பயன்படுத்தினா தப்பு கிடையாது. இந்த மாதிரிப்பட்ட துரோகிகள்லாம் வந்து அது என்னன்னா அடுத்தடுத்து வரக்கூடியவனு இதே மாதிரி இவங்க என்னென்னலாம் எத்துவாளித்தனம் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் வராங்களோ அந்த ரூட்டை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதே ரூட்டில் தான் பயணப்படுறதுக்கு விருப்பப்படுவாங்க. அந்த ரூட்டை தெரிஞ்சு வச்சுட்டு அது கூட தான் பயணப்படுவாங்க. அதனால வந்து எதுக்கு வழி இல்லாமல் போனோம் அப்படின்னா இவங்களெல்லாம் உடனேக்கு உடனே பைசல் பண்ணி தொங்க விட்டுறணும், அப்போ சரியாக வந்துடும். சரி, இதில் லேட்டஸ்ட்டு டெவலப்மெண்ட்ஸ் என்ன ஆகி போச்சுன்னா, இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனு கூட நீங்க எப்படி கூட்டணி வச்சீங்க, இப்படிப்பட்ட அயோக்கியனு கூட கூட்டணி வச்சுட்டு நீங்க எப்படி லஞ்சத்தை ஒழிப்பீங்க அப்படிங்கிற மா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பினது யா வேற யாரும் இல்லை, டெல்லி கா டெல்லி பிரதேச டெல்லி மாநில காங்கிரஸ் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்வி. அரவிந்தர் சிங் லவ்வி டெல்லி மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர். இவர் அதை கண்டனம் பண்ணி, இதை ஏற்கனவே உள்ள புகைச்சல் வந்திருக்கு, உள்ள அதை கே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எப்படி நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அவன் ஒரு பெரிய அயோக்கியன், அவன் ஒரு பெரிய மோசடி பேர்வழி, அந்த மோசடி பேர்வழியே ரெண்டாயிரத்தி பதிமூணுலலாம் வந்து என்ன சொல்லிட்டு நடந்துச்சு, அன்னைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் மத்தியில் இருந்துச்சு, இந்த மாதிரி அமலாக்கத்துறை சிபிஐ இதெல்லாம் விசாரணைக்கு வந்த உடனே நீ ஏன் பதவியை ராஜினாமா பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கேள்வி கேட்ட ஆளு அந்த யோக்கியன் இன்னைக்கு உள்ள பிடிச்சி ஆதாரப்பூர்வமா பிடிச்சு போட்டாச்சு, ஜாமீன் கொடுக்க மறுக்குது கோர்ட்டு, ஆனா பதவி ராஜினாமா பண்ண மாட்டேங்கிறான். இப்படிப்பட்ட அயோக்கியனுக்கு நீங்க எப்படி ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கண்டிச்சு, இந்த மாதிரி ஒரு கூட்டணி, அதோட கூட்டணி வேற வச்சிருக்கீங்க, அவங்க கூட வச்சுக்கிட்டு நீங்க லஞ்சத்தை ஒழிக்க போறேன்னு வேற பேசிட்டு தெரியுங்க. அக்காளும் தங்கச்சி அண்ணனும் தங்கச்சியும் எல்லாம் சேர்ந்து அம்மா அண்ணன் தங்கச்சி எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க. இது எனக்கு சரிப்பட்டு வராது, அதனால உங்க காங்கிரஸை நீங்களே வச்சிடுங்க, இந்த பதவியும் வேண்டாம் ஒரு புண்ணாக்கம் வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி வீசிக்கிட்டு அவருக்கு பாட்டு கிளம்பிட்டார் கிளம்பிட்டார். இது லேட்டஸ்ட் தகவல். அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் கூட்டணி வச்சுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லி மாநில காங்கிரஸ் பிரதேச தலைவர் அரவிந்த் அரவிந்தர் சிங் லவ்வி அந்த டெல்லி காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணி கிழிச்சு மூஞ்சில வீசிக்கிட்டு அவரு பாட்டுக்கு நடையை கட்டிட்டாரு. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம்தான். எலெக்ஷன் நேரத்தில் நெருங்கி வரும்போது பிடிச்சி டெல்லியில் என்ன தேர்தல் முடிய முடியலை, வாக்குப்பதிவு என்னமே தான் இருக்குது. அந்த இடைவெளியில் இவர் வந்து இதை பண்ணியிருக்காரு. ஆரோக்கியமான விஷயம். இதே மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த கட்சியில் உள்ள அந்த இந்த மாதிரிப்பட்டவங்களை நி- நிராகரிக்கணுங்க. எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், அதாவது எத்துவாளிகளை நம்ம ஆதரிக்கவே முடியாது. அந்த கட்சியில உள்ள இந்த மாதிரி தப்பு பண்றாங்களா, அதை அந்த கட்சியிலேயே களை பிடுங்கினா தான் சரியா இருக்கும். இல்லையா அந்த கட்சியை நிராகரிக்கணும். இப்ப காங்கிரஸை நிராகரிச்சுட்டார்ல இவரு. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் கூட கூட்டணி வைங்க, வச்சுட்டு நீங்க என்னன்னே மண்ணா போங்க, நானாவது வெளியே போறேன்னு சொல்லிட்டு என் திருப்திக்கு நானாவது இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு இந்த ஆள் கிளம்பி போயிட்டார்ல. இந்த மாதிரி முடிவுகளை வந்து அஹ், கண்டிப்பாக அனைவரும் எடுக்கணும். எடுத்து இதை லஞ்சம்லாம் இல்லைன்னா ஒழியாது. லஞ்சம் ஊழலை ஒழிக்கிறது சுத்தமாக ஒழிச்சா மட்டும்தான் நாடு பெரிய அளவில் முன்னேற்றத்துக்கு போகும். ஒரு அளவுக்கு தான் மோடியால் ஒழிக்க முடிஞ்சிருக்கு. அடுத்த அஞ்சு வருஷம் வரும்போது இன்னும் கிடுக்குப்பிடி அதிகமாக இருக்கும். அதனால தான் பதறாங்க. எதுக்கு கதறிட்டு நடக்கிறாங்க? அடுத்து இந்த மனுஷன் வந்தாருன்னா சொன்னதை செய்து விடுவாரு, சுத்தமாக எல்லாத்தையும் காயடிச்சு விடுவாருன்னு இப்பவுமே பயம் வந்து போச்சு. அதனால வந்து கண்டிப்பாக அவர் பிடிச்சி விடுவார். எல்லாம் இந்த மிச்சம் மீதி அவர் தான் தெரியுமா, அனுபவசாலி வேற. ஏற்கனவே பன்னெண்டு வருஷம் முதலமைச்சராக இருந்தார், அப்பவுமே நிறைய கற்றுக்கிட்டாரு. அப்புறம் இவங்கெல்லாம் என்ன அரசியல் பண்ணுவாங்கிறத பத்து வருஷமா கற்று வச்சிருக்காரு. மம்தா பானர்ஜில இருந்து இங்க இருக்கக்கூடிய ஓங்கோல் அஹ், இளவரசர் உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காரு முதற்கொண்டு என்ன பண்ணுவீங்கன்னு அத்தனை எத்தோழித்தனமும் அவருக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. அடுத்த அஞ்சு வருஷம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் ரிவிட் அடி இருக்கு, ரிவிட் அடி இருக்கு. கண்டிப்பா லஞ்சத்தை ஒழிச்சு விடுவாரு. அதே மாதிரி இந்த கும்பல் அடிச்சு கொள்ளை அடிச்சு வச்சிருக்க சொ- சொத்துக்களையும் கண்டிப்பா பிடுங்கி விடுவார். பல தடவை சொல்லிட்டார், தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் சொல்லியிருக்காரு. அது அதர அரவிந்த் கெஜ்ரிவாலா இருந்தாலும் சரி தான், மம்தா பானர்ஜியா இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா பினராயி விஜயனா இருந்தாலும் சரி தான், இல்லை ஓங்கோல் இவர் உதாவக்கரை உதயநிதி ஸ்டாலினா, இல்லைன்னா அவங்க மச்சானோ, இல்லைன்னா ஆஹ், மு க ஸ்டாலின்காரோ, யாரா இருந்தாலும், கனிமொழி இந்த தர்மபத்தினியா இருந்தாலும் சரி தான், யாரா இருந்தாலும் தப்ப முடியாதுங்கிறது தான் அவர் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டு இருக்கார். நிச்சயமாக நடக்கும். நாம கண்டிப்பா இதை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.